Hello Jayameena channel. துவாதசி அன்று பயத்தம் பருப்பு பாயசம் சாப்பிடுவது உடலுக்கு மிகவும் நல்லது. இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த ஒரு சத்தான உணவுப் பொருள் ஆகும். செரிமானத்திற்கு மேம்படுத்துகிறது, எடை மேலாண்மைக்கு உதவுகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது மற்றும் உடல் ஆற்றலை அளிக்கிறது. மேலும் இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், கொழுப்பை குறைக்கவும், மலச்சிக்கலை போக்கவும் உதவுகிறது. நல்லன பயக்கும் பயத்தம்பருப்பு பாயசம் செய்முறையை காணலாம். பயத்தம்பருப்பை வேக வைத்துக் கொள்ளுங்கள். அது வேகுகின்ற நேரத்தில் திராட்சை, முந்திரி போன்றவற்றை நெய்யில் பொரித்தெடுத்து கொண்டு ஒரு தட்டில் வைத்து கொள்ளவும். நெய்யையும் வேறொரு கிண்ணத்திற்கு மாற்றுங்கள். ஒரு வாணலியில் வெல்லத்தை எடுத்துக்கொண்டு அதன் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி தான் வெல்லத்தை சேர்க்க வேண்டும். வெல்லத்தை சேர்த்து அது நன்றாக பாகும் வரும் வரை அதை கலக்கி கொடுங்கள். அதுக்கு வெல்லப்பாகு வந்தவுடன் அந்த வெந்த பாசிப்பருப்பை அவற்றுடன் சேர்க்கவும். அதாவது வெல்லப்பாகுடன் சேர்த்து வெல்லப்பாகுடன் ஒரு சேர நன்றாக கலக்கி கொடுங்கள். தேங்காய் பாலை அதனுடன் சேர்த்து மெல்ல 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 சுழற்றி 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 நன்றாக கலக்கி கொள்ளுங்கள். அது சூடானது சிம்மில் இருக்க வேண்டும். ஒரு டம்ளர் பால் வைத்துள்ளோம் அல்லவா, அந்த பாலை சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக அந்த பாயசுடன் சேர்த்து சுற்றிலும் அப்படியாக ஊற்றி நன்றாக மறுபடியும் அப்படியே மெல்ல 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 கலக்கி கொடுங்கள். அடி பிடிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கோசம்தான் நாம் அந்த ஸ்டீமை சிம்மில் வைத்து கொள்கிறோம். நன்றாக மெல்ல மெல்ல கலங்க. கலரை பாருங்கள், எவ்வளவு சூப்பராக உள்ளது, பார்க்கவே அருமையாக உள்ளது, நீராகவும் உள்ளது. இதை நாம் கெட்டியாகவும் செய்யலாம். கெட்டியாக இருக்க வேண்டுமென்றால் பாலின் அளவையும் நீரின் அளவையும் நாம் சற்று குறைத்து கொள்ள வேண்டும். இதற்கு நாம் ஏலக்காய் தூளை, நான் எப்பொழுதும் ஏலக்காய் தூளை ஏலக்காய் வாங்கின உடனே அதை நான் மிக்சியில் பொடித்து வைத்து கொண்டு உள்ளே அதை எடுத்து இதில் சிறிதளவு ஏலக்காய் தூளையும் சேர்க்கலாம். சேர்த்தால் நன்றாக இருக்கும். பச்சை கற்பூரம் போட்டாலும் அதுவும் சூப்பராக இருக்கும். இப்பொழுது வறுத்து வைத்த முந்திரி, திராட்சை போன்றவற்றை சேர்க்கிறேன். பின்பு சர்வீஸ் பவுலில் அவற்றை நான் சேர்த்து சர்வ் பண்ண ரெடியாக வைத்து கொண்டுள்ளேன். இந்த தேங்காய் பாலை ஊற்றினால்தான் எப்பொழுதும் நன்றாக இருக்கும்.